வணக்கம், நான் subavee veerapandian. 1952ஆம் ஆண்டின் இறுதியில் கைத்தறி துணிகள் அனைத்தும் தேங்கி கிடந்தன. நெசவாளர்கள் பசியிலும் பட்டினியிலும் வாடினர். அப்போது திராவிட முன்னேற்றக் கழகம் நாடு முழுவதும் கைத்தறி துணிகளை விற்பனை செய்வது என்று முடிவு செய்தது. அதன்படி 1953 ஜனவரி 4ஆம் தேதி திமுக கழகத்தின் தலைவர்கள் தெரு தெருவாக கைத்தறி ஆடைகளை விற்பனை செய்தார்கள். திருச்சியில் அறிஞர் அண்ணா, சென்னையில் தலைவர் kalaingar, காரைக்குடியில் நாவலர் என்று தலைவர்கள் அந்த பணியில் இறங்கினர். சென்னையில் kalaingar விற்பனை செய்து கொண்டு வரும்போது ராயப்பேட்டையில் ஒரு நடிகர், அப்போது அவர் திமுகவுக்கு ஆதரவாக இருந்த நடிகர், தெருவுக்கு வந்து 250 ரூபாய்க்கு கைத்தறி துணிகளை வாங்கினார். அன்று 250 ரூபாய் என்பது பெரிய தொகை. அதற்கு பிறகுதான் திமுக கழகத்தின் பணிகளால் ஈர்க்கப்பட்டு 1953 பிப்ரவரியில் அவர் திமுகவில் இணைந்தார். அந்த நடிகர் எம்.ஜி. ராமச்சந்திரன்.